வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம மூச்சு திணறல், முதுகில் வாயு பிடிப்பு, அதிகப்படியான நெஞ்சு சளி, அதுக்கான எப்படி ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் இப்போது அதை தான் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதிகமாக நமக்கு மூச்சு திணறுது, மூச்சு விடுறதற்கு ரொம்பவே சிரமமாக இருக்குது, நெஞ்சு பகுதியில் ஏதோ இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது, சளி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான். முதல்ல இந்த மூச்சு திணறல் என்ன காரணத்தினால வருது அப்படின்னு சொல்லி காரணங்கள் தெரிஞ்சுக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. சொல்லப்போனால் அல்சர், வயிற்றுப்புண் போன்ற பிரச்சனை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் ஆஸ்துமா, இளைப்பு அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் அவங்களுக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வாயு நிறைந்த பொருட்களை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு மூச்சு திணறல் அதிகமாக ஏற்படும். அதிகமாக வெயிட்டாக இருக்கக்கூடிய பொருளை சடனாக அவங்க தூக்கிட்டாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு முதுகு பகுதியில் அவங்களுக்கு பிடிப்பு ஏற்படும், நெஞ்சு பகுதியில் பிடிப்பு மாதிரி அவங்களுக்கு ஏற்படும். அதையெல்லாம் நம்ம எப்படி ரொம்பவே சுலபமான முறையில் அதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த மார்பு எலும்புகளில் உள்ள அந்த தசை நார்களில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி மூச்சு பிடிப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் இப்போ சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், அந்த நடு நெஞ்சு பகுதியில் எனக்கு ரொம்ப இறுக்கமாக இருக்க மாதிரி இருக்குது, ரொம்ப பிடிப்பு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாத்துக்குமே நம்ம எப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த தூதுவளை. ரொம்பவே ஒரு அற்புதமான மருந்து நமக்கு அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். ஏன்னா அதிகப்படியான சளி இருக்குது, மூச்சு பிடிப்பு இருக்குது, அப்படி இல்லை மூச்சு திணறல் பிரச்சனை இருக்குது, அது எல்லாத்துக்குமே சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த தூதுவளை. இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான இலைகள் கிடைச்சது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் பொடி கிடைக்கும், அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. ஒருவேளை பொடியும் கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறதற்கு நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதில் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போது இந்த இலையை நான் காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம முந்நூறு எம்எல் தண்ணீர் ஊற்றிக்கலாம். இந்த முந்நூறு எம்எல் தண்ணீரில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற அந்த தூதுவளை பொடி இது ஒரு டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ முந்நூறு எம்எல் தண்ணீர் நமக்கு இருநூறு எம்எல்லாக குறையணும், அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இதுக்கப்புறமாவும் இன்னொரு பொருள் நம்ம சேர்க்கணும். இப்போ நமக்கு இது கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு இதை நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் பனங்கற்கண்டு தான் போடணும், அப்படி இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டை தவிர்த்து நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா நமக்கு கொதிக்கட்டும்.
தண்ணி நல்லா நமக்கு குறைஞ்சிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம இப்போது வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டினதுக்கு பிறகு தினமும் நைட்டு இதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது இதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக ரொம்ப சூட்டோடலாம் நீங்கள் குடிக்கணும் அப்படின்னு கிடையாது. ஒரு வெது வெதுப்பான சூடு வரவும் நீங்கள் இதை குடிச்சிட்டு வாங்க. தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த மூச்சு திணறல் பிரச்சனை சரியாகும். அந்த முதுகு பகுதி பகுதியில் வாயு பிடிப்பு இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக சரியாகும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா, ஏதாவது பியூட்டி டிப்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம எடுத்துக்கிட்டது இந்த கடுகு. கடுகுல ரெண்டு வகை உங்களுக்கு இருக்கும். வெள்ளை கடுகு இருக்குது, அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய கடுகு இருக்குது. இது உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. சொல்லப்போனால் உடலுக்கு நல்ல ஒரு வலிமையை நமக்கு தரக்கூடியது. உடல் அசதியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கடுகு வச்சு, கிராமப்புறங்கள்லாம் அப்படி தான் நாங்கள் சாப்பிடுவோம். கடுகு வச்சு அரைச்சி மசாலாவோட சேர்த்து நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். ஈவன் நம்ம பேறுகாலத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா பெரியவர்கள் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி கடுகு வச்சு தான் முக்கியமாக அரைச்சி குழம்பு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம நிறைய சொல்லிட்டே போகலாம் இந்த கடுகோட நன்மைகள். முக்கியமாக சொல்லப்போனால் சைனஸ் பிரச்சனைக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். சளி இருக்குது, இருமல் இருக்குது, இந்த மாதிரி மூச்சு திணறல் பிரச்சனை இருக்குது, அது எல்லாத்துக்குமே சூப்பரான ரிசல்ட் வந்து உங்களுக்கு இந்த கடுகு மூலமாக கிடைக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு நமக்கு தெரிஞ்சிருக்காது கடுகுல வந்து இவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. காதில் வலி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பாதங்களில் வெடிப்பு இருக்குது, இன்னும் சொல்லப்போனால் படர்தாமரை அப்படின்னு சொல்லுவோம், அந்த ரிங் வார்ம்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இருக்க பிரச்சனைக்கு எல்லாமே ரொம்பவே சூப்பரான தீர்வு கொடுக்கக்கூடியது தான் நமக்கு இந்த கடுகு. இந்த மாதிரி கடுகு நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் வரைக்கும், ஒரு பத்து கிராம்லேருந்து பதினஞ்சு கிராம் வரைக்கும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம எடுத்துக்கிட்டது இந்த மஞ்சள். சாதாரணமாக நமக்கு நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த மஞ்சள் தான். ஆனால் உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றுவதற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். முக்கியமாக ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கல்லீரல், அதுக்கெல்லாம் நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மஞ்சளை பயன்படுத்திட்டு வரணும். இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு நீங்கள் வாங்கி அதை வீட்டிலேயே பவுடர் பண்ணி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆர்கானிக் ஷோரூமில் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க.
இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு பத்து கிராம் அளவு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க பொடி. கடுகும் அந்த மாதிரி பத்து கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து கடுகை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் பச்சையாக பயன்படுத்தக்கூடாது. கண்டிப்பாக வெறுமனே ஒரு பாத்திரத்தில் போட்டு நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உள்ள உளுந்து இல்லாமல் தனியாக கடுகு மட்டும் நீங்கள் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா நீங்கள் வறுத்துட்டு அதை தனியாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் பொடி தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இது ஒரு பத்து கிராம் இருக்கும். இந்த கடுகு வந்து உங்களுக்கு ஒரு பத்து கிராம் அளவுக்கு இருக்கும். ரெண்டையுமே நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி மறுபடியும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த ரெண்டும் சேர்ந்த கலவையில் இருந்து இது பத்து கிராம், கடுகு பத்து கிராம், அந்த இருபது கிராம் சேர்ந்த கலவையில் இருந்து தான் நீங்கள் பயன்படுத்தக்கூடியது வந்து ஒரு நாலு கிராம் அளவுக்கு தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. ஒரு கிளாஸில் நல்லா நீங்கள் வெது வெதுப்பான நீங்கள் வெந்நீர் எடுத்துக்கோங்க. அந்த வெந்நீரில் நான் சொல்லியிருக்கிற மாதிரி அந்த ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அந்த கலவையில இருந்து நீங்கள் எடுத்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் இதை குடிச்சிட்டு வந்துடுங்க. இருநூறு எம்எல் தண்ணீரில் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது உங்களுக்கு அந்த மூச்சு பிடிப்பு அப்படிங்கிறது டக்குன்னு உங்களுக்கு விட்டுரும். அந்த மூச்சு திணறல் இருந்தாலும் சரியாகும். சளி பிரச்சனை, முக்கியமாக அந்த நெஞ்சு சளி பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு சரியாகும். முக்கியமாக அந்த மூச்சு பிடிப்பு உடனே உங்களுக்கு சரியாகிறத கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் நமக்கு இந்த கடுகும் மஞ்சளும் சேர்ந்த கலவை. ஸோ இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வெளியில் அப்ளை பண்ணுற மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த சூடம், அதாவது கற்பூரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூடம். இதுதான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இது வந்து சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், நம்ம உள்ள உணவாக எடுத்துப்போம். அந்த சூடம் இது கிடையாது உங்களுக்கு. நம்ம உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு, ஸோ சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த சூடம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட இன்னும் ரெண்டு மூணு பொருள் சேர்த்து நீங்கள் வெளிப்புறமாக அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது ஸ்பாட்லேயே உங்களுக்கு அந்த ரிலீஃப் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். அந்த நெஞ்சு பகுதியில் இறுக்கமாக இருக்குது அப்படின்னாலும் சரிதான், அது எல்லாமே சரியாகும். ஸோ இந்த மாதிரி சூடம் உங்களுக்கு தேவையானது வந்து இந்த ரெண்டே ரெண்டு வில்லை மட்டும் உங்களுக்கு தேவைப்படும். இப்போ இந்த ரெண்டு வில்லை சூடம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நம்ம அடுத்ததாக எடுத்துக்கிட்டது இந்த சுக்கு, ட்ரை ஜிஞ்சர்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். சாதாரணமாக நமக்கு தலைவலி பிரச்சனை இருக்குது அப்படின்னா மூட்டு வலி பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த சுக்கு வந்து நம்ம பவுடர் பண்ணி அதை பற்று மாதிரி நம்ம போட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும். முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா ஒற்றை தலைவலி, மைக்ரேன் சொல்லக்கூடிய அந்த ஒற்றை தலைவலிக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கக்கூடியது இந்த சுக்கு. இன்றைக்கும் நம்ம அந்த வாயு பிடிப்புக்கு எப்படி இந்த சுக்கை பயன்படுத்தணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த சூடம் நம்ம எடுத்திருக்கோம். அது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு நீங்கள் சுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் நம்ம இது கூட சேர்க்க போகிறது இந்த காயம் நீங்கள் என்ன பிராண்ட்னாலும் நீங்கள் வாங்கி எடுத்துக்கோங்க, இதுதான் எடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை. இந்த மாதிரி பெருங்காயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ணி இருந்தாலும் சரிதான், அப்படி இல்லை உங்கள்கிட்ட கட்டி காயமாக இருக்கும், அது பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கட்டி காயமாக இருந்தாலும் சரிதான், அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த மூணையும் சேர்த்து நம்ம நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கிடணும். ஒரு இடிகள் அப்படி இல்லைன்னா அம்மியில் கூட நீங்கள் லைட்டாக தட்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது நான் மஞ்சள் தட்டினது தான், ஒன்றும் குழப்பம் இல்லை நமக்கு. அடுத்ததாக இந்த சூடம் இதையும் வச்சு நச்சுக்கலாம். இது கூடவே பெருங்காயம். இது எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இந்த கலவை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சோறு வடித்த கஞ்சியில் தான் நீங்கள் மிக்ஸ் பண்ண போகிறீங்க. சாதம் நம்ம வடிச்சிருப்போம், அந்த தண்ணீர் தான் நமக்கு ரொம்பவே முக்கியமானது. ஒரு உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கெட்டியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வர்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ஐம்பது எம்எல் அப்படி இல்லைன்னா ஒரு இருபத்தைந்து எம்எல் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. சில நேரம் ரொம்ப தண்ணியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். டைம் ஆக ஆக வந்து உங்களுக்கு கொஞ்சம் கெட்டித்தன்மை உங்களுக்கு கிடைக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்து பயன்படுத்துங்க. இப்போ இந்த இது கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நெஞ்சு பகுதியில் இறுக்கமாக இருக்குது, அப்படி இல்லை முதுகு பகுதியில் உங்களுக்கு வாயு குத்துது, மூச்சு பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இது நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இவ்வளோ தன் த எந்த அளவுக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இருக்க வேண்டாம், நல்லா கெட்டித்தன்மையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. முப்பது நிமிஷம் கழித்து வெது முதுகு பகுதியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வெது வெதுப்பான வெந்நீரை வச்சு நல்லா ஊற்றி எடுக்கலாம். ஒத்தோட மாதிரி கொடுத்து கூட நீங்கள் எடுக்கலாம். நெஞ்சு பகுதியில் அந்த மாதிரி நீங்கள் செய்ய வேண்டாம். சாதாரணமாக தண்ணீர் வச்சு நீங்கள் கழுவி எடுத்துடலாம். இது ஒரு நாளைக்கு மூன்று வேளை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நான் நம்புகிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஈவன் ஒருத்தர்னாலும் வந்து நீங்கள் சொல்லுவீங்க இந்த மாதிரி எனக்கு சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு இது மூலமாக கிடைக்கும். கட்டாயம் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ இன்றைக்கி பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.